ராய் பி போடு.
மீன் போடவா?
இங்கெல்லாம் போடு, இங்கே பி போடு. எப்படி போடணும்?
இல்லை.
சின்னதாக போடு.
சின்னதாக.
போதும் போதும், அது இருக்கட்டும். கீழே கீழே போடு, சின்னதாக போடு. இந்த உங்கள் ஊரில் சின்னதா வானா குட்டியே.
சின்னது.
ம், எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்லா போடு. சி மேலேருந்து நல்லா போடு. மேலேருந்து மேலே இங்கேருந்து போடு.
இல்லை.
சி போடு, சின்னதாக போடு. ம், வெரி குட் பாய்.
இங்க என்ன இருக்கு?
அடுத்து அங்கே டி போடணும்.
இங்க டி போடணுமா?
ம் ம்,
டி போடவா? டி போடவா? டி. டி போடவா?
டி போடு. ஒன்று போட்டிருக்கீல, இதுலேருந்து இப்படி போடணும்.
அதுல வந்து ஒன்று போடணுமா?
ம், இன்னும் கொஞ்சம் அதை சேர்த்து விடணும். சரி, அடுத்ததெல்லாம் நல்லா போடுங்க. இங்கே நல்லா போடு டி.
அது வந்து இப்படி போடணும்.
அந்த கேப் விழுகக்கூடாது. இந்த இடம் விழாமல் டி நல்லா போடணும். டே, என்னதுடா அது? மூக்கில் குத்த பாரு. எலிபிள் இரு.
நல்லா போடு. ஃபஸ்ட்லேருந்து போடு, மொதல் கட்டத்தில் போடு. ம், அது என்ன? அது
குட்டி.
டி போட சொன்னேன்.
குட்டி.
கொண்டாமே ஸ்லேடை போடுறா, ஆடுதுடா. இப்படி போட்டு, இப்படி போட்டு போடணும்.
ஆமா.
அதே மாதிரி கீழே பூரா போட்டுக்கிட்டு வா. ம், நான் ரெண்டாவது வட்டம் போட்டால் நீ அதை அழுத்தணுமாக்கு. ஆ, அதே மாதிரி கீழே பூரா போடுங்க.
இப்படி போகணும். இது இப்படி போகணும். இது இது இங்கே இப்படி இப்படி போகணும்.
உஜ்ஜோ, அது பீடி.
இது வந்து போயிட்டாங்க. இது வந்து இப்படி போகணும்.
பெருசாக போடுன்னு சொல்கிறத பெருசாக போடாத. டி போடு.
இப்படி போடுவேன்.
முத ஒன்று போடு.
முதல்ல அவன் போடுவேன்.
ஆ ஆ, அதுக்கப்புறம் அந்த மாதிரி வளையம் போடு. ஒரு கோடு போட்டால் போதும்டா. ஆ, கீழே போடு.
கீழே போடுவேன்.
இங்கே போடு, இங்கே போடு.
இங்கே போடுவேன்.
போதும் ஒரு தடவை. ஆ,
இங்கே.
ஒரு தடவை போதும்ண்ணா குட்டியே. ஆ சரி, அம்மா அடிச்சு போடுவான். அந்த அங்கப்பில். ம் ம் போடுங்க. இன்னும் உடனே அழுக வந்துட. வீடியோ சூப்பராக வருது, அழுதேன்னா அசிங்கமாக போயிடும் வீடியோ. ஆ, அழுகக்கூடாது. அது ஒன்று மட்டும் போட்டேன்னா வெரி குட் பாய். அதையும் போட்டுருங்க. டி சூப்பராக வரப்போகுது டி. ஆமாடி, நேற்று கூட இப்படி போடலடி, சூப்பராக வந்துருச்சுடி. ஏய், இது எல்லாமே கதிர்குட்டி எழுதுனதே சூப்பராக எழுதியிருக்கு தங்க பிள்ளை. என்னடிச்செல்லாம். ம், கட் பண்ணிடுவோமா வீடியோவா?
ஆ.
ஈ போடலை.
ம்.
ம்
என்ன போட?
ம், இங்கிட்டு கோடு இல்லை, கோடு இல்லை.
குடிக்கா.
ம், போடு. இந்த அப்படி இல்லை, அது டி.
நீயா?
நம்ம ஈ போட போகிறோம்.
நான் ஈ போட போறேன்.
ஈனா ஒன்று போடு. இரு, நல்லா அழிச்சிக்கிறேன். ஒன்று போடு. அதுலேருந்து இப்படி ஒரு கோடு போடு. ஆ, இங்கே ஒரு கோடு போடு. நான் எங்கே போட சொன்னேன்? அது போட்டாச்சு. ஆமாம், அது இல்லை, அதுக்கு பேர் துணை எழுத்து. அது தமிழில் வரணும்.
ஒன்று போடு, சின்னதாக ஒன்று போட்டுக்க. ம், இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டுக்கப்பா. ம், போதும். ஆ, இங்கே ஒரு கோடு போடு. ம், அதே மாதிரி இங்கே ஒரு கோடு போடு. ஈ, இதுக்கு பேர் தான் ஈ. அதே மாதிரியே கீழே போடுங்க பாப்பா. ஆ, ஈ. அடுத்த கட்டத்தில் ம், ஈக்கு இந்தா மேலே இங்கேயே நீட்டிகிட்டு இருக்கு பாரு, அந்த மாதிரி நீட்டக்கூடாது, சரியா? அதே மாதிரி இந்த கோடு இவ்வளோ தூரம் வரக்கூடாது. ம், எழுதுங்க. அது நல்லா இல்லை, இந்த நல்லா இல்லை, இரு அழிப்போம். நல்லா பிடிச்சிக்க, அம்மா அழிச்சிக்கிறேன். ம், மேற்கோடு எங்கே போச்சு? ஆ சரி, அடுத்து கீழே. ம், கீழே இருந்தால் இது வரக்கூடாது, அழிச்சு விட்றணும். என்னப்பா? ஆ, சூப்பர்.
இங்க போடவா?
இது என்னது?
இது பூனை.
ஆ, என்னது?
இது கிளி.
ஈ.
ஈ.
அது என்ன?
இதா.
ம்,
அது வை.
அடி வாங்க போகிற. இது என்ன?
இதா.
ஆ,
இது இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு.
அது என்னது?
இதோ இது இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டு இப்படி போட்டுட்டேன்.
ஏ. ம், அடுத்து இது என்னது?
இதா கிளி.
ஏக்கு அடுத்து என்ன வரும்?
ஏ.
ஏக்கு அடுத்து
ஏ கரெக்டா? A C E D F G A B T Y S T
மண்டே எதுக்கு தேய்க்கிற அப்படி? A B. ம், அப்புறம் இது என்ன? அது என்னது?
E
ah,
E E.
ஏ. இது
இதோ இது இது
விளையாட்டு பண்ணாமல் சொல்லணும். அது என்ன?
அதான் அது என்னமோ இருக்கு.
என்னமோ இருக்கு. பி.
B.
சேட்டை பண்ணாமல் பாடுறாங்க, பாடுறா ஸ்லேட்டை பாடுற முத. இது என்னது?
இதான். இது
அது என்னது?
இதான்.
ஆ.
இது ரெண்டு புள்ளி கோடு வந்துருக்கு.
அதுக்கு பேர் என்ன? சி.
சி.
அந்த எழுத்துக்கு பேர் சி.
அந்த எழுத்துக்கு பேர் சி.
ஆ, இது?
இதான். இது இப்படி போட்டிருக்கு.
அது என்னது? டி.
இங்கிருந்து டி.
டி. ஆ, இது?
இதான் இ.
ஆ, இது என்ன?
இதான். இது இப்படி போட்டிருக்கு. இப்படி.
நீ ஒழுங்கா சொல்ல மாட்டேற, நான் வீடியோவை கட் பண்ண போகிறேன்.